வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து five valid reasons for stopping your S I Ps. நீங்கள் எப்போ எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணணும், எது மாதிரி தருணத்தில் ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன் வந்து என்னுடைய கோல் ரீச் ஆயிருச்சு. So I have reach my target, I have reach you know குழந்த காலேஜ் எஜுகேஷனுக்காக சேவ் பண்ணி, பையனுடைய பொண்ணுடைய காலேஜ் எஜுகேஷனுக்காக, பையனுடைய பொண்ணுடைய மேரேஜுக்காக பண்ணி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, எஸ்ஐபி பண்ணி, ரிட்டையர்மெண்ட்டுக்காக பண்ணி, இப்போ now I am closer to it, I have reach my target, so I am stopping it. That is number one reason நீங்கள் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்பர் டூ வந்து I don't like the fund house, fund manager அல்லது ஃபண்டு. எனக்கு வந்து அந்த ஃபண்ட் மேனேஜரை பிடிக்கல, புவர் பெர்ஃபார்மன்ஸாக இருக்குது, ஃபண்ட் ஹவுஸ் புவர் பெர்ஃபார்மன்ஸாக இருக்குது, what ever, எனக்கு ஃபண்ட் ஹவுஸ் மேலே இஷ்யூஸ் இருக்குது, எனக்கு பிடிக்கல, சர்வீஸ் சரியாக இல்லை, whatever maybe, that could be number two reason. அதுக்கு பதிலாக நான் எஸ்ஐபி இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு வேறு இடத்துல ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நம்பர் த்ரீ வந்து நான் எஸ்ஐபியை மிஸ்டேக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நான் நினைக்கவே இல்லை, இப்போ ராங்காக போய் ஏதோ பட்டனை கிளிக் பண்ணி ஸ்டா ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நான் இப்போ ஸ்டாப் பண்ணிடுறேன், என்கிட்ட பணம் இல்லை. ஸோ அந்த கேஸ்லேயும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நம்பர் ஃபோர் வந்து I lost my job, என்னுடைய இன்கம், தொழில் போயிடுச்சு, பிஸ்னஸ் போயிடுச்சு, ஐ மீன் ஜாப் போயிடுச்சு, I am in between jobs, lay off ஆகிட்டு, what ever, என்கிட்ட இன்கம் ஃபர்தராக இல்லை. ஸோ கம்பல்சரி நான் எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ண ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது number fourth reason. Number fifth reason வந்து there are other pressing issues in my life. வேறு மிக மிக முக்கியமான என்னுடைய you know it could be life threatening item or it could be a you know family issue or most predominant issues. இதை விட எனக்கு முதலீடை விட எஸ்ஐபியை விடவெல்லாம் எனக்கு பெரிய பிரச்சனை என் வாழ்க்கையில் போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ என்கிட்ட அதுக்காக பணம் நான் அங்கே அதிகமாக செலவழிக்கணும், இங்கே என்கிட்ட இல்லை. ஸோ அப்படிங்கிற நான் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுறேன். So these are all the five reasons that I am thinking one can stop S I P, his or her S I P. So உங்களுக்கு இது தவிர வேறு ஏதாவது ரீசன் தெரிஞ்சுச்சுன்னா please you know put it in description, share பண்ணுங்கள். In addition to that, never ever stop your S I P for market volatility. சந்தை ஏற்ற இறக்கத்திற்காக உங்களுடைய எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணாதீங்க. அது வந்து அவ்வளவு உசிதமாக இருக்காது. டெஃபினட்டாக it is not a proper thing to do. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.